ஆம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன்.
நான் கலிசநாதர் சார். நான் கொக்குவிந்து ஆரம்ப பாடசாலையில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறேன். எனது வயது 7 வயது. நான் தேசிய மட்டத்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் பங்கு பெற்ற முதலிடத்தை பெற்று தங்க பதக்கத்தை பெற்று கொண்டிருந்தேன். எதிர்காலத்தில் சர்வதேச போட்டிகளை பங்கு பெற்ற சாதனை படைப்பதே எனது இலக்காகும். எனது வெற்றிக்குள் காரணமான எனது பெற்றோர்களுக்கு, எனது பாடசாலை அதிபர், என ஆசிரியர்களின் சார் பதோசன், துஷியந்தன், அபிலாஷ் அவர்களுக்கு மனைப்பூர்வமான நன்றிகளுக்கு தெரிவித்தல் கொள்கின்றேன்.
எங்கே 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 எங்கே?
எங்கே எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? வட்டுவாகலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே?